Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் முதன் முதல்ல பாரிஜாதம் பூ பூத்துருக்குது. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அப்படியே கண்களை பறிக்குது. பியோர் ஒயிட் கலரில் பாரிஜாத பூவை தேவலோக மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. வருத்த மரம்னு இன்னொரு பெயரும் இருக்குது. பாரிஜாத செடியை வச்சு ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுது. ஒரு அஞ்சாறு மொட்டுக்களும் விட்டு இருக்குது. இன்றைக்கி ஒரே ஒரு பூ மட்டும் மலர்ந்துருக்குது. பாரிஜாத மலர் ஈவினிங் டைமில் தான் மலருது. இப்போது டைமு ஃபைவ் ஓ கிளாக் ஆக போகுது. ரெய்னி சீசனில் பூக்கள் வந்து நல்ல பெரிய பெரிய பூக்களாக இருக்கும். இப்போ சம்மர் சீசன்றதுனால பூவினுடைய அளவு வந்து சிறியதாக இருக்குது. பாரிஜாத செடிக்குன்னா அரிசி கழுவுன தண்ணி, அதுக்கப்புறமா எங்கள் வீட்டு மாட்டு எருவு, வெங்காயம் வாழைப்பழத்தோலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா தண்ணியில் ஒரு நாள் ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துன்னு வந்து ஊற்றுவேன். மலர்கள் அனைத்தும் இறைவனுக்காக படைக்கப்பட்டவைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி முதன் முதலாக பூத்த இந்த பூவை நான் எங்கள் வீட்டு பெருமாளுக்கு எடுத்துன்னு போய் வைக்க போகிறேன். பாரிஜாத மலர் மலரும்போது அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்குது. நம்ம செடி பக்கம் போனாலே அவ்வளோ ஒரு நறுமணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.